ஒரு குட்டி மலை கிராமத்தில் மக்கள் ரொம்ப சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்தாங்க. அங்கே இருக்க மக்களுக்கு அங்கே வாழ்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். அந்த கிராமத்தில் கஞ்சன் சொல்லி ஒருத்தன் இருக்கான். அவன் ரொம்ப கஞ்ச பிடிச்சவன். யாருக்கு எந்த உதவியும் கூட செய்யக்கூட மாட்டான் அவன். ஒரு நாள் அவன் தூங்கிட்டு இருக்கும்போது அவனோட கனவுல அவன் வீட்டுக்கு பின்னாடி தங்க புதையல் இருக்கிற மாதிரி அவனுக்கு ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவுல இருந்து திடீர்னு எழுந்து,
அட, என்ன கனவு இது? ஒருவேளை உண்மையா இருக்குமோ? சரி, யாருக்கும் தெரியாம தோண்டி பார்த்தரலாம்.
கஞ்சன் புதையலை தோன்றதுக்காக போயிட்டு இருக்கும் பொழுது குறுக்க பாம்பை மிதிச்சிட்டான். அந்த பாம்பும் அவனை கடிச்சிருச்சு. பாம்பு கடிச்ச உடனே மலையடிவாரத்தில் இருக்கிற மந்திரவாதி கிட்ட ஓடி போனான்.
ஐயா ஐயா, என்னை தயவு செஞ்சு காப்பாத்துங்க, எனக்கு உதவி செய்யுங்க.
ஏன் இவ்வளவு பதட்டமாக வருகிறாய்? உனக்கு என்ன ஆயிற்று? ஏன் அழுகிறாய்? சொல்.
கஞ்சன் பாம்பு கடிச்சிருச்சுன்னு சொன்னா ரூபா அதிகமாகும்னு சொல்லி,
ஐயா, என்னை பூரான் கடித்து விட்டது, தயவு செய்து எனக்கு உதவி செய்யுங்கள்.
சரி, 5 ரூபாய் கொடு, நான் உனக்கு ஒரு மந்திரம் சொல்கிறேன், நீ அதை திருப்பி சொல்.
மந்திரவாதி சொன்ன மந்திரம் பலிக்காதனால கஞ்சன் திரும்பவும்
இல்லை இல்லை, என்னை தேள்தான் கடித்து விட்டது ஐயா, தயவு செய்து என்னை காப்பாற்றுங்கள்.
சரி, 10 ரூபாய் கொடு, உனக்கு அதற்கான மந்திரத்தை நான் சொல்கிறேன், நீ திரும்ப சொல்.
திரும்பவும் மந்திரம் வேலை செய்யவே இல்லை. அப்போ கஞ்சன்,
ஐயா ஐயா, நான் உங்களிடம் ஒரு உண்மையை கூற வேண்டும், என்னை மன்னித்து விடுங்கள்.
கஞ்சன் இவ்வளோ நேரம் பொய் சொல்லிட்டு இருந்தான். கடைசியாக அவனை காப்பாத்திக்கலான்னு உண்மையை சொல்ல வரும் பொழுது அவன் இறந்துட்டான்.